நேற்றைய நம் நிகழ்ச்சியில் இயற்கை விவசாயம் குறித்து சேலம் மாவட்டம் ஓமலூரைச் சேர்ந்த ஷாஜித் அலி அவர்களின் கருத்துக்கள் இடம்பெற்றது. இன்றைய நிகழ்ச்சியிலும் அவரது அனுபவங்கள் இடம்பெறுகிறது.
விவசாயத்தில் ஊடு பயிர் அப்படிங்கிறது இன்றியமையாதுங்க. இந்த ஊடு பயிர் அப்படிங்கிறது இன்னொரு விஷயமா சொல்லலாம். அதாவது மோனோகிராப், மல்டி கிராப். இப்போது இதில் வந்து தென்னை மட்டும்தான் இருந்ததுங்க. ஸோ இதில் எங்களுக்கு வருமானம் வந்து தென்னை மட்டும்தான். இதுக்கு ஊடு பயிராக முருங்கை போட்டிருக்கிறோங்க. இப்போ இந்த தென்னை கொடுக்குற அதே உழைப்பு தான் முருங்கைக்கு கொடுக்குறோம். முருங்கைக்குன்னு தனியாக எல்லாம் உழைக்கிறது இல்லைங்க. அதே நிலம்தான் ஊடு பயிர் பண்ணதன் மூலயமா தென்னைக்கு இருந்த வருமானத்தோடு சேர்ந்து முருங்கைக்கு வருமானம் வருதுங்க. ஸோ அப்போது அதாவது விவசாய நிலத்தை இன்ச்சு பை இன்ச்சு வந்து பயன்படுத்தணுங்க. எல்லா பயிர்களுக்கும் அதுக்குன்னு சில சூரிய ஒளி இருக்குங்க. அதை வந்து கேண்டில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புளிய மரம் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு சூரிய ஒளி தேவைப்படுதுங்க. ஆனால் சின்ன புல் பூண்டுகள்லாம் அந்த அளவுக்கு தேவையில்லை. அப்போது விவசாயிகளும் கொஞ்சம் கற்றுக்கணுங்க. சும்மா எல்லா பயிரும் பக்கத்து நிலத்துக்காரன் போடுறான்னு போடாமல் கற்றுக்கணும். எப்படின்னா நாம் பயிர் பண்ணுற இந்த பயிருக்கு எவ்வளவு தண்ணி தேவை, எவ்வளவு சூரிய ஒளி தேவை அப்படிங்கிறது கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஊடு பயிர் விஷயங்கள்லாம் இப்போது சூரிய ஒளி தேவையான பயிரை கொண்டாந்து ஊடு பயிராக போட்டால் வளர்ச்சி வராதுங்க. அப்போ என்ன ஊடு பயிர் அப்படிங்கிறத வந்து ஸ்டடி பண்ணிக்கிட்டு அந்த ஊடு பயிர் போடும்போது ஒரே நிலம் ஒரு ஏக்கரால் ஒரு ஆயிரம் ரூபாய் வருமானம் வருதுன்னா கூடுதலாக வந்து ஐ ஐநூறுரூவா வருமானம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போது எங்கள் இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு முருங்கை மரம், மிளகாய் மரம்ங்க. மிளகாய் செடின்னு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து மிளகாய் மரம்ங்க. அது பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு வருஷமாக இருக்குங்க. ஆனால் நம்ம மிளகாய் செடி என்ன பண்ணுவோம், மொத்தமாக போடுவோம். அது மிளகாய் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் நாம் அதை பிடுங்கி வீசிடுவோங்க. ஸோ இப்படி ஊடு பயிர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது நமக்கு கூடுதல் வருமானம். அதுக்காக நம்ம எந்த அக்கறையும் பண்ண தேவையில்லைங்க. இன்றைக்கி நம்ம இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய விஷயம் வந்து வேலை வாய்ப்புங்க. பிஇ படித்தவங்க கூட இன்றைக்கி கார்ப்பரேஷனில் க்ளீன் பண்ணுறதுக்கு போய் அப்ளை பண்ணுற மாதிரி நம்ம செய்திகளில் பார்க்குறோம். அந்த அளவுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்படின்னும்போது எங்களுடைய இயற்கை விவசாய குழு மூலயமா நாங்கள் வேலைவாய்ப்பை கொடுக்கறதுக்கும் பிளான் பண்ணியிருக்கிறோங்க. எப்படி அப்படின்னா, இப்போது நாங்கள் கொண்டு போய் மார்க்கெட் பண்ணுறோங்க. சேலமில் கொண்டு போய் மார்க்கெட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட பார்ட் டைமாக, ஏன்னா எங்களுடைய காய்கறி அப்படிங்கிறது பத்து மணி நேரம் கடையை திறந்து வச்சுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. காலையில் ஆறுலேருந்து எட்டு, அதிகமாக போனால் ஒம்பது மணி வரைக்கும் தாங்க. அப்போது நாங்கள் வந்து இந்த கிஷாக் அப்படிங்கிற ஒரு மாடலில் பிளான் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம எக்ஸிபிஷன்லாம் போனோம் அப்படின்னா உள்ளே அந்த தனித்தனியாக ஸ்டால் இருக்கும் இல்லைங்களா, ஒரு பிளாஸ்டிக்கில் அந்த மாதிரி ஒரு ஸ்டால் வந்து பிளான் பண்ணியிருக்கிறோங்க. அந்த ஸ்டாலை வந்து நாங்கள் அவங்களுக்கே ஃப்ரீயாக தரோங்க. அவங்க எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏதாச்சும் வருமானம் வரணும்னு தான் வராங்க. அவங்கக்கிட்ட போய் நீ கொஞ்சம் முதல் கொடுன்னு கேட்டால் வரமாட்டாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் இந்த விஷயங்களும் கொடுத்துட்டு காய்கறிகளும் கொடுத்துட்றோம். அவங்களுக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க ஒரு எட்டு மணி ஒம்பது மணி வரைக்கும் என்ன விற்க முடியுமோ அதை விற்றுட்டு அவங்களுக்குரிய என்ன ஒரு அவங்களுக்கு தேவையான பணம், எந்த பணம் தந்தால் அவங்களுக்கு சரியாக இருக்குமோ அந்த பணம் தரதுக்குரிய வாய்ப்புகளும் இங்கே இருக்குது. அதன் மூலயமா வந்து வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தலாங்க. இந்த இயற்கையில் இன்னொரு மிகப்பெரிய வேலை வாய்ப்புங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு உரத் தொழிற்சாலை, அதில் ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. ஏன் அதே செட்டப்பை வந்து ஏன் இயற்கை விவசாயத்தில் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை விவசாயத்துக்கு மாடு வேணுங்க, ரொம்ப முக்கியம். மாடு இல்லாமல் இயற்கை விவசாயம் பண்ண முடியாதுங்க. ஆனால் இயற்கை விவசாயத்தில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் பார்த்திங்கன்னா இந்த மாடுகளை வந்து பராமரிக்கிறதுங்க. எல்லாராலையும் அதை பண்ணிட முடியாதுங்க. அது விருப்பப்படுறவங்க பண்ணுறாங்க. இப்போ எங்ககிட்ட மாடு இல்லைங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா நம்ம ஏற்காடு அடிவாரத்தில் மலை மாடுகள் இருக்குங்க. அவங்க காலையிலனா மலை மேலே ஏற்றி விட்ருவாங்க, சாயந்தரமானா அது கீழே வந்துருங்க. நாங்கள் அங்கே போயிட்டு எங்களுக்கு தேவையான கோமியமாகட்டும் பசுஞ்சாணமாகட்டும் நாங்கள் அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்துடுறோம். இப்போ நிறைய பேர் வந்து மாடு வச்சுருக்குறாங்க, ஆனால் விவசாய நிலம் இல்லை. அவங்கக்கிட்டேருந்து அந்த சாணியும் கோமியம் இதெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு சென்ட்ரலைஸ் பண்ணலாங்க. இயற்கை இடுபொருளுக்கு ஆதாரமே வந்து பசுஞ்சாணமும் கோமியம் தாங்க. மற்றதெல்லாம் அடிஷ்னல் தாங்க. ஸோ இதை வந்து கலெக்ட் பண்ணி அந்த பெண்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு அப்படிங்கிற முறையில் இதை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு ட்ரைனிங் ட்ரைனிங் தந்துட்டோம் அப்படின்னா அவங்க மிகப்பெரிய அளவுக்கு வந்து இடுபொருட்களை தயாரிக்கலாங்க. இந்த இடுபொருள்களை இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயிகள் அங்கிருந்து வாங்கிக்கலாம். அதாவது இதில் சொல்ல வர விஷயம் நம்பிக்கைங்க, திரும்ப சொல்கிற விஷயம். ஏன்னா நாங்கள் வியா விவசாயிகள் எப்படி எங்களுடைய பொருட்களை வந்து சரியான முறையில் தயாரித்து தரோமோ அதே மாதிரி தான் எங்களுடைய இடுபொருள் தயாரிப்பும் இருக்குங்க. நாங்கள் ஆரம்பத்தில் பிளான் பண்ணியிருக்கிறோம், எங்களுடைய குரூப் ஃபார்மர்ஸ்க்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா நாலு ஏக்கரா வச்சுருக்காங்க. தனித்தனியாக வந்து அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பதிலாக சென்ட்ரலைஸ்டாக ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம ஷேர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய நேரமும் வந்து மிச்சமாகுங்க, குவாலிட்டியும் வந்து நம்ம பெரிய அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. இதன் மூலயமா ஒரு கிராமத்தில் ஒரு வேலைவாய்ப்பு வந்து ஏற்படுத்தலாங்க. ஏன்னா படித்தவங்களுக்கு எங்கே போனாலும் வேலை இருக்குங்க. ஆனால் இன்னும் கிராமத்தில் படிக்காதவங்க இருக்கிறாங்க. ஒரு ஏழாவது எட்டாவது படிச்சுட்டு கட்டட வேலைக்கு போகிறாங்க. அவங்களால கட்டட வேலைக்கு போகிற அளவுக்கு, ஏன்னா கட்டட வேலைங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் உடலில் வந்து வலு இருக்க வரைக்கும் தான் செய்ய முடியுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எங்களுக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வேலைவாய்ப்பு தரலாங்க. வேலைவாய்ப்பு தரதுக்கு மூலிமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கிராமத்தினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து இயற்கை விவசாயிகள் வந்து உறுதுணையாக இருப்போங்க. சார் ஆக்சுவலாக இயற்கை விவசாயத்தில் இப்போ நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகம் வரும், இயற்கை விவசாயம்னா என்ன?
அவங்களும் அதை தானே பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இப்போ இது வரைக்கும் இந்த செயற்கை விவசாயம் அப்படின்றது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த செடிகளுக்கு மேலே பண்ணுறாங்க. ஒரு செடி மேலே முளைச்சி வந்துருச்சா அதுக்கு என்ன பிரச்சனை? ஸோ அந்த மேலே இருக்கிற வளர்ந்து மேலே வந்த செடிகளுக்கு பண்ணுறதாங்க வந்து செயற்கை விவசாயம். இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது மண்ணுக்கு பண்ணுறதுங்க, மண்ணை வளப்படுத்துறதுங்க. மண்ணை வளப்படுத்துறதன் மூலியமாக விவசாயம் பண்ணுறது தாங்க வந்து இயற்கை விவசாயம். இதில் பார்த்திங்கன்னா உயிர்ச்சூழல் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்குங்க. காலங்காலமாக அந்த உயிர்ச்சூழல் இருந்து வந்தது. நாம் வந்து அதை பிரேக் பண்ணிட்டோங்க. அது விவசாய பொருட்களாகட்டும் இல்லை விலங்கினங்களாகட்டும் எல்லாத்துலேயும் வந்து அதை நாம் பிரேக் பண்ணிட்டோங்க. எப்படின்னா விதைங்க, விதையிலேருந்து செடி வருது, மரம் வருது, பூ வருது, காய் வருது, திரும்ப பழம் வருது, அதுலேருந்து விதை வருதுங்க. இது வந்து ஒரு உயிர்ச்சூழல், ஒரு செடிக்குரிய ஒரு வளர்ச்சிங்க. இதில் இப்போது சீட்லெஸ் அப்படின்ட்டு அந்த விதையில்லா பழங்களாகட்டும் காய்களாகட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதாவது இயற்கை அப்படிங்கிறது பாதுகாக்க வேண்டிய ஒரு விஷயங்க. காலங்காலமாக பாதுகாத்துட்டு வந்தது தாங்க. ஏன்னா இந்த இந்த ஒரு பூமி இருக்குங்க, இந்த கலை கூட இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கலை கூட நண்பன் தாங்க. ஆனால் செயற்கை விவசாயத்தில் எடுத்த உடனே பூச்சிக்கொல்லி அடித்து வச்சுருவாங்க. அப்போது இந்த ஒரு பூமிங்க, இந்த பூமியில் ஆண்டவன் படைத்த அத்தனை விஷயங்களும் நன்மை பயப்பதற்காக தாங்க.
நிகழ்ச்சியில் தொடர்வது கோவை மாவட்டம் காரமடை மங்களக்கரைப்புதூரில் நந்தகுமார் ஃபார்ம் ஹவுஸ் என்ற ஒருங்கிணைந்த பண்ணை குறித்த தகவல்களை அதன் மேலாளர் சோமசுந்தரம் பகிர்ந்து கொண்டார். இந்த பண்ணையில் கருவேப்பிலை, வாழை, பாக்கு, மஞ்சள் மற்றும் மாட்டுத் தீவன பயிர்கள் சாகுபடி செய்வதுடன் ஆடு, கோழி, மாடுகளும் வளர்க்கப்படுகின்றன. அது பற்றி பகிர்ந்து கொள்கிறார் சோமசுந்தரம் அவர்கள்.
என் பேர் சோமசுந்தரம். நான் இந்த ஃபார்மில் மேனேஜராக இருக்கேன். இந்த ஃபார்மோட ஓனர் வந்து நந்தகுமார். அவர் ஒரு என்ஜினியரு. அவருக்கு வந்து விவசாயங்கிறது ஹாபியாக ஆர்கானிக் முறையில் பண்ணிகிட்ருக்காரு. பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வாழை, பாக்கு, மாட்டுக்குண்டான பயிர் வகைகள், கோ சிக்ஸ், கோ ஃபைவ், ஆஸ்திரேலியா நெஃபியர், க இந்த மாதிரி நிறையா வெரைட்டி மாட்டுக்கு உண்டானது போட்டிருக்கோம். கருவேப்பிலை வந்து ஆக்சுவலாக கட்டிங் வரைக்கும் இருபது வருஷம் வச்சுக்கலாம். எழுபத்தஞ்சு நாள்லேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே ஒரு கட்டிங், வருஷத்துக்கு நாலு நாலு தடவை கட் பண்ணிக்கலாம். மனிதனுக்கு உணவுப் பொருளை கருவேப்பிலை நல்ல ஒரு மருந்தாக இருக்குது. ஆனால் நம்ம யாரும் அதை பயன்படுத்திக்கிறது இல்லை. அதில் பதினெட்டு வகை மினரல்ஸ் இருக்குது. நம்ம வந்து இங்கே விவசாயம் வந்து ஆர்கானிக் முறையில் பண்ணுறோம். நம்ம வந்து மெட்ராஸ், சென்னை, திருச்சி, பெங்களூரெலாம் அனுப்புகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி அனுப்பணும்னா அவங்க நாளைக்கு ம பையை எடுத்து அவங்க சேல்ஸ் பண்ணிக்குவாங்க. அது இல்லாமல் கருவேப்பிலை வந்து பவுடராக பண்ணி நம்ம ஃபுட்டில் வந்து கருவேப்பிலை வந்து உணவு இதில் தாளிக்கும் போது எடுத்து வீசிடுவோம் சாப்பிடும்போது. அதை பவுடராக பண்ணி நம்ம உணவுப் பொருளை சேர்த்துட்டோம்னா அதை நம்மளுக்கு உணவு உணவுக்கு உண்டான எல்லாமே மினரல்ஸ் எல்லாம் கிடைக்கும். கருவேப்பிலை பொறுத்த பொறுத்த வரைக்கும் பவுட்ரு வந்து ஒரு ஆறு மாதம் வச்சுக்கலாம். நல்லா சுத்தமான இதில் வச்சோம்னா ஆறு மாதம் வச்சுக்கலாம். கருவேப்பிலை வந்து நிழல்லையோ உலர்த்தி அந்த நீங்கள் கருவேப்பிலையை யூஸ் பண்ணால் கூட நீங்கள் ஆறு மாதம் வைக்கலாம்.
இந்த கருவேப்பிலை வந்து நிழல்லையே கழுவி நிழல்லையே காய வச்சு காஞ்ச கருவேப்பிலையை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அதோட ம மணமோடு இருக்கும். நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ரெண்டு ரகம் இருக்கும், பச்சையும் செங்காம்பு. செங்காம்பு க கருவேப்பிலை கொஞ்சம் பச்சை விட கொஞ்சம் க்ரோத்தும் இருக்கும், வேல்யூவும் இருக்கும். கருவேப்பிலை வந்து ஒரு ஏக்கராவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு டன் மகசூல் எடுக்கலாம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா. இன்றைக்கி மார்க்கெட் பொறுத்தளவு கருவேப்பிலை வந்து நார்மலான ரேட்டு முப்ப இருபத்தஞ்சி டு முப்பது விற்கிது. நம்மளுக்கு ஆர்கானிக்குங்கிறதுனால முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் போகும். நாங்கள் ஆர்கானிக்கல் பண்ணுறோம். கருவேப்பிலை பொறுத்தளவு செங்காம்பு தான் பெஸ்ட்டு. அதாவது கொஞ்சம் ம மருத்துவ குணம் அதிகம் அதில். கருவேப்பிலை பொறுத்தளவு கிட்டத்தட்ட வருஷத்துக்கு நீங்கள் நான் ஒரு ஏக்கராக்கு நாலு டன்னுன்னா மூ நாலு தடவை கட் பண்ணுவோம். நாலு தடவை பதினாறு டன்னு. இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நார்மல் ரேட்டு முப்பது ரூபா கூட அதுக்கு நல்ல வேல்யூ இருக்குது. கருவேப்பிலை பொறுத்து நல்ல வேல்யூ இருக்குது. ஆனால் இது கூடிசி, அதாவது நம்ம கட் பண்ணி நம்மளுக்கு ஒரு தடவை பயிர் நட்டாச்சுன்னா நம்ம இருபது வருஷம் கட் பண்ணிட்டே இருக்கலாம். அது ஒன்றும் இப்போ நம்மளுக்கு இது இருக்காது, வந்துகிட்டே இருக்கும், மகசூல் தந்துகிட்டே இருக்கும். கருவேப்பிலை பொறுத்தவரை விவசாயிகளுக்கு நல்ல ஒரு விளைபொருள் தான். கருவேப்பிலை என்னென்னா நம்மளுக்கு வந்து செலவு கம்மி. அதாவது களை எடுக்கிறதோ உழவு ஓட்டுறது இந்த மாதிரியான க பார்த்தோம்னா ரொம்ப கம்மி. மற்ற பொருளுக்கு தண்ணி மெ மெயினாக நம்ம ஏரியாவில் வந்து தண்ணி வசதி கருவேப்பிலை பொறுத்தவரை தண்ணி வந்து கம்மியாக இருந்தால் போதும். தென்னையோ பாக்கோ வாழைக்கோ இருக்கிறதுல மூணில் ஒரு பாகம் தண்ணி இருந்தால் கூட போதும். அதனால் கருவேப்பிலை வந்து நல்ல ஒரு மகசூல் தரக்கூடியது. விவசாயிகள் வந்து நிறைய பேர் வாழை தென்னை இதுக்கே போயிட்டுருக்காங்க. ஆனால் க குறுகிய காலத்தில் அதிகமாக மகசூல் தர்றது கருவேப்பிலை தான். அது கருவேப்பிலை வந்து மனிதனுக்கு அன்றாட த உணவில் சேர்த்துக்கூடிய ஒரு விவசாய விளைபொருள். ஆக விவசாயிகள் வந்து எல்லா விவசாயிகள் வந்து எல்லாருமே கருவேப்பிலைங்கிறத வந்து இதாக நினைக்காம கருவேப்பிலை வந்து நல்லபடியாக விவசாயம் செஞ்சால் கருவேப்பிலை பொறுத்தவரை நல்ல மகசூல் கிடைக்கும், விவசாயிகள் நல்ல லாபம் அடையலாம். இது வந்து வாழை தென்னை பாக்குன்னா அதிக தண்ணி வேணும், அதுக்கு உரம் செலவு அதிகம். இதுக்கு வந்து உரம் மற்ற பயிரினங்களை விட உரமோ மருந்தோ கம்மி தான். ஆனால் மகசூல் அதிகம், விளை பொருளும் நல்ல விலையும் கிடைக்கும். எங்கள் தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் வரப்புல்லாக எல்லா இடத்துலையும் இதே மாதிரி தான் இருக்கும். அது பார்த்திங்கன்னா அழகாகவும் இருக்குது, மாட்டுக்கு உண்டான தீவனமாகவும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை பசேலுன்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நேப்பியர் ச கரும்பு மாதிரியே இருக்கும். இது ரெண்டுமே மாட்டு தீவனம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அழகாகவும் இருக்குது. உள்ளே எங்கே போனாலும் பச்சை பசேல்னு ரெண்டு பக்கம் வரப்பில் ஃபுல்லாக இதாக தான் இருக்கும். மாட்டுக்குண்டான தீவனங்கள் கோ ஃபைவ் கோ சிக்ஸ் மச அந்த வகையான மசால் புல்லும். இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து ஆஸ்திரேலியன் நேப்பியர். இதில் வந்து மற்ற மசால் புல்லை விட சுகர் அதிக சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அதனால் பாலும் நல்லா கறக்கும். நம்மளுக்கு இந்த வரப்பில் க களை எடுக்கிறதோ இப்போ செடி கொடி பிடுங்கி வீசுகிற வேலையும் இல்லை, நம்மளுக்கு வேலி பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது தோட்டத்துக்கு கருவேப்பிலைக்கும் சுற்றி பாதுகாப்பு மாதிரி தான், வேலி மாதிரி தான். எல்லா வகையான மசால் புல்லும் மாட்டுக்கு உண்டான மசால் புல்லெல்லாம் வச்சுருக்கிறோம். எல்லா விவசாயிகளும் இதை பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு மெத்தேடுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு களை செலவு கம்மியாக இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு மாட்டுக்கு உண்டான தீவனங்கள் கிடைக்கும். இது ஆர்கானிக் முறைப்படி நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவை வந்து எருவு. எருவுங்கும்போது நம்மளுக்கு சுத்தமான எருவு வெளி வாங்கினா கிடைக்காது. இந்த அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா ஆடு இங்கே கன்னிவாடி தலைச்சேரி ரெண்டு ஆடு இருக்குது.
கீழே பார்த்தா கோழியும் இருக்கும். இந்த ஆடும் கோழி எருவு வந்து நம்மளுக்கு விவசாயத்துக்கு பயன்படுறது. ஆனால் ஆடு வந்து ஆக்சுவலாக நான் நம்ம பார்த்தோம்னா ஒரு பிஸ்னஸ் தான், வியாபாரம் தான், வியாபார நோக்கத்தை தான் ஆடும். ஆனால் ஆடோட கழிவு வந்து நம்ம எருவு நல்லா சுத்தமான எருவு நம்மளுக்கு கிடைக்கிது. ஒரு ஒரு வெள்ளாடு பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டி ரெண்டு வருஷத்துக்கு மூணு தடவை போட்டு, சில ஆடு வருஷத்துக்கு ரெண்டு தடவையும் போடு, மூணு குட்டியும் போடு, ரெண்டு குட்டி போடு. ஆக வெ வெள்ளாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் வளர்த்தணும்னா வெள்ளாடு வந்து ஒரு வருஷம் வளர்த்தணும்னா ஒரு ஆடு வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஒன்றரை வருஷத்தில் போயிடும். நல்ல விலையும் கிடைக்கும், நல்ல சுத்தமான எருவு நம்மளுக்கு கிடைக்கும். நம்மகிட்ட இருக்கிற ஆடு பார்த்திங்கன்னா தலைச்சேரியும் கன்னிவாடி, இந்த நம்ம ஏரியா தட்பவெப்ப நிலைக்கு இது ரெண்டுமே உகந்த ரகம். அதனால் இந்த ஏரியாவில் இது வளர்த்துனதா சக்ஸஸ் ஆகும். மற்ற ஏன்னா நம்ம ஜமுனாபாரி இந்த மாதிரி வெ வெளியே ஆந்திரா ஆடுகளை கொண்டு வந்து வளர்த்தணும்னா நம்மளுக்கு இங்கே கொஞ்சம் சிரமம் இருக்கும் அதை மெயின்டைன் பண்ணுறது. இது வந்து ஈ நல்லா நார்மலாக நம்ம கிராம சைடெல்லாம் வளர்க்குற ரெண்டுமே அந்த இனம் தான். ஒரு ஆடு வந்து ரெண்டு குட்டி மூணு குட்டி போடுறதுனால நம்மளுக்கு இனப்பெருக்கு அதிகமாகுது, நல்ல எருவு கிடைக்குது. வெளியில் சந்தையில் வந்து பார்த்தோம்னா நல்ல மார்க்கெட் இருக்குது வெள்ளாடுக்கு இன்றைக்கி. இங்கேயே வந்து நம்ம வந்து தேடி போக வேண்டியதில்லை, நம்மளை தேடியே வாங்க ஆள் வந்துடுறாங்க. தோட்டத்துக்கே பண்ணைக்கு ஆள் வந்து எடை கணக்கு நம்ம கிலோ கணக்கில் வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம வெளி மார்க்கெட் மாதிரி ஆடு ஒரு ஆடு ச அளவு பற்றி மார்க்கெட் இல்லை, நம்மளுக்கு இங்கே வெயிட்டு தான். நம்ம இங்கே விற்கிறது வந்து வெயிட்டு தான். நல்ல மார்க்கெட் இருக்குது வெள்ளாடுக்கு. அதனால் விவசாயிகள் எல்லாருமே இந்த ஒரு இதையும் பயன்படுத்தி விவசாய விவசாயம் நல்லா பெருகிற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை பராமரிக்கிறது வந்து என்னென்னா மே மேய்ச்சலுக்கு போகிறோம், கெட்டில் முறையிலும் வளர்த்துறோம். குட்டி வளர்க்குறது வந்து சிரமம் இல்லை. ஆடு வளர்ப்பு வந்து நல்ல ஒரு தொழில் தான். சுத்தமான எருவு கிடைக்கிறது இல்லாமல் ஆடு வந்து நல்ல மார்க்கெட்டு வந்து ரேட் வந்து நல்லாவே கிடைக்கிது வெள்ளாடுக்கும். அதே மாதிரி வெள்ளாடு நம்ம பக்கத்தில் செம்மறி ஆடு வளர்த்துறோம். இந்த செம்மறி ஆடு வந்து கெட்டில் முறையில் வளர்த்துறோம். நம்ம மேய்ச்சல் இல்லை, இங்கேயே வள வளர்த்துற தீனி போட்டு தான். இது ஆக்சுவலாக நம்மளுக்கு வந்து தொண்ணூறு நாள்லேயே ஒரு குட்டி போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதத்தில் நூற்றம்பது நாளில் நம்ம விற்றுடுறோம். இது வந்து கறிக்காக. இந்த ஆடு வந்து இது வந்து நம்ம விலைக்கும் நல்ல மார்க்கெட் இருக்குது. பதினேழு கிலோ ச எடை உள்ள ஒரு ஆடு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துலேயே முப்பது கிலோ எடை வந்துடும். அப்போ முப்பது கிலோ எடை இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு முந்நூற்றம்பது ரூபா, முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. அதனால் இந்த மார்க்கெட்டில் வே வேல்யூ இருக்குது இதுக்கு. இந்த கெட்டில் முறை ஆடு வளர்ப்பில் விவசாயிகள் நல்லா பயன்பெறலாம். மற்ற இதை விட இது வந்து விவசாயத்தில் வள வர்றதை விட இதில் நல்லா அதிக லாபமே கிடைக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு பதினெட்டு கிலோ ஆடு குட்டி வந்து ஒரு மூணு மாதத்தில் தொண்ணூறு நாள்லேயே நம்மளுக்கு முப்பது கிலோ வந்துடும். முப்பது கிலோ வரும்போது நம்மளுக்கு நல்ல மார்க்கெட் ரேட் இருக்குது இன்றைக்கி. இந்த சந்தையில் டிமாண்ட் இருக்குது. அதனால் விற்பனைக்கு பயப்பட வேண்டியதில்லை. நல்லா இந்த ஆடு இந்த செம்மறி ஆடு வளர்ப்புலையும் நல்லா விவசாயிகள் பயன்பெறலாம். அங்கே பார்த்தோம்னா நம்ம கெட்டில் முறையில் ஆடு பார்த்தோம் செம்மறி ஆடு. இங்கே பார்த்தோன்னா மேய்ச்சல் சார்ந்த ஆடுகள். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மே மேய்ச்சலில் வந்து காலையில் மதியமும் சா ரெண்டு வேளையும் மேய்ச்சலுக்கு போயிடும். இது வந்து நம்ம நாட்டு இங்கே நம்ம உள்ளூர் இன ஆடுகள். அங்கே பார்த்ததுல ரெண்டு இருக்கு, உள்ளூரும் இருக்குது, கர்நாடகாவை சேர்ந்த ஆடும் இருக்குது. மேய்ச்சலில் வந்து போயிட்டு வர்றதுனால ஆடு வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் ப தீவனங்கள் வந்து எல்லா வகையான பயிர்களும் மேயிறதுனால க்ரோத்தாகவும் இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குது. ஆடு வளர்ப்பில் ஒரு சிரமம் இல்லை. ஆடு வந்து இந்த செம்மறி ஆடு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எருவு யூஸ் ஆகுது. ரெண்டாவது மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி ம கறி பார்த்திங்கன்னா டிமாண்ட் நல்லா டிமாண்ட் இருக்குது. அதனால் நம்மளுக்கு வியாபார நோக்கத்தோட ரெண்டுமே நம்மளுக்கு எருவு கிடைக்குது, வியாபாரம் இதுலேயும் இந்த ஆடு வளர்ப்பில் நல்லா பயன் இருக்குது. அதனால் எல்லாருமே ஆடு வளர்க்கலாம். நம்ம நிற்கிறது பார்த்திங்கன்னா பாக்கு தோப்புங்க. ஆக்சுவலாக பாக்கு பாக்கு போட்டு மூணு வருஷம் ஆச்சு. பாக்குக்கு வந்து நெ நல்லா வரணும்னா நெ நிழலில் வரும், நல்லா தண்ணி வசதி இருக்கணும். அதுக்காக பார்த்திங்கன்னா வாழை பூங்கன் வாழை போட்டிருந்தா மூ அது அந்த வாழையோட நிழலில் தான் பாக்கு நட்டோம். இப்போ வாழை பார்த்திங்கன்னா மூணு தடவை மூணு வருஷமாக வாழை ஈல்டு ஈல்டு எடுத்துட்டோம். இப்போ பாக்கு பார்த்திங்கன்னா அந்த நல்ல குரோத்தோட நம்மளுக்கு பின்னாடி இருக்கிற பாக்கு தோ பாக்கு மரம் வந்து மூணு வருஷம் ஆச்சு. அது நம்மளுக்கு இதில் ரெண்டு வகையான பயிர் வகை வாழையும் எடுத்துட்டோம். இப்போ பாக்கும் வந்துருச்சு. இனி பாக்குக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா பாக்கு வந்து நட்டோம்னா நல்லா நல்லா தான் வரும். அதுக்காக தான் வாழைக்குள்ளே பாக்கு நட்டோம். ஆனால் வாழையும் நல்லா நம்மளுக்கு மகசூல் கொடுத்தது. இப்போ பார்த்திங்கன்னா பாக்கு மரம் நல்லா குரோத்தில் இருக்குது. பாக்கு வந்து நல்லா விளைநிலம் நல்லா இருக்கணும், மண் தரமாக இருக்கணும், தண்ணி வசதி அதிகம் வேணும். ஆனால் பாக்கில் தான் நல்லா மகசூல் கிடைக்கும். அதிகமான விவசாயிகளுக்கு பாக்கில் வந்து நல்ல விலை கிடைக்கும். தேங்காயை விட பாக்கு வந்து மூணு மடங்கு அதிக லாபம் கிடைக்கும். அதனால் தண்ணியும் விவசாய நிலம் நல்லா இருந்து மண் வளம் நல்லா இருந்துச்சுன்னா பாக்கு விவசாயம் பண்ணுறது ரொம்ப சிறந்த விவசாயம். பாக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மொகிந்தர்நாத் இந்த ரகம் வந்து இன்றைக்கி இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் கூட ஆகுது, ஏற்றுமதி ஆகுது. அதனால் மா இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா நல்ல விலை இருக்குது. பாக்கு வந்து நம்ம பாக்கும் விற்றுடுறோம். பாக்கு கை காஞ்சி கீழே விழுகிற மட்டை தட்டு இன்றைக்கி விழா திருவிழாக்கள்லையோ திருமணங்க விசேஷங்கள்லையோ இன்றைக்கி பல வகையான வண்ண வடிவத்தில் தட்டாக இன்றைக்கி நம்ம உணவு பரிமாறக்கு தட்டாக வருது. அது தட்டும் இந்த பாக்கு தட்டு அதுவும் பயன்படுது. நாளைக்கு பாக்கு மரம் காஞ்சிருச்சுன்னா அது வந்து இந்த ஓட்டு வீடு மா ஆடு மாடு சாலை மேய்வதற்கு அது வந்து மரமாகவும் பயன்படுது. அதனால் பாக்கு ஒரு விலை ம மதிப்புக்கூடிய விவசாய விளைபொருள் தான். ம மஞ்சள் வந்துங்க பிரதிப வகையை சேர்ந்தது. இந்த வெரைட்டி வந்து ரேட்டு கிடைக்கும், நல்லா மகசூலும் இருக்கும். பிரதிபா ம வெரைட்டி வகை. இந்த மஞ்சள் வந்து நம்மளுக்கு வந்து பத்து மாதம் விவசாயம். மஞ்சளுக்கும் நல்லா பூமி விளைநிலம் நல்லா இருக்கணும், எருவு கொஞ்சம் நல்லா இருக்கணும். இந்த மஞ்சளோட மருத்துவ குணம் என்னென்னா நம்மளுக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தோம்னா கேன்சருக்கு நல்ல மருந்து. பச்சை மஞ்சளை சாப்பிடணும். நாம் வந்து இங்கே ஆர்கானிக் முறைப்படியில் மஞ்சள் வள பயிர் வகை செய்கிறோம். விளைச்சல் முடிஞ்சோடனே அறுவடை செஞ்சு வேக வச்சு காய வச்சு நல்லா சுத்தம் பண்ணி நாங்களே பவுட்ரு பண்ணி சுத்தமான மஞ்சள் கிடைக்கணுங்கிறதுக்காக மக்களுக்கு நாங்களே சேல் விற்பனை செய்கிறோம். நீங்கள் கடையில் வாங்குகிற மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதில் குட்மின் இருக்காது. மஞ்சளில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஊன் மாதிரி இருக்கும். அது வந்து குட்மின். அதை எடுத்துகிட்டு தான் ம மஞ்சள் பவுட்ரு பண்ணி விற்கிறாங்க, கலர் ஆட் பண்ணி. நம்ம வந்து அப்படி இல்லை, அதோடு விற்கிற குட்மின் வந்து விலை ஜாஸ்தி. அதனால் மா இன்றைக்கி வந்து சந்தையில் அதை எடுத்துகிட்டு பவுட்ரு பண்ணி விற்றுடுறாங்க. நீங்கள் சுத்தமான மஞ்சள்னால் குட்மினோட இருந்த வாங்குறதா சுத்தமான மஞ்சள். ஆக்சுவலாக மஞ்சள் வந்து ஆன்டிபயோட்டிக் தான். மஞ்சள் வந்து நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா புண்ணான காப்பித்தூளோ மஞ்சளோ வைப்போம். இன்றைக்கி யாரும் அதை ப பயன்படுத்துறதில்ல. நீங்கள் மருத்துவ குணம் இந்த மஞ்சளை வந்து அது நம்ம உணவுப் பொருளை சேர்த்துறதும் இல்லாமல் டெய்லி பச்சை மஞ்சளை சாப்பிடுங்க. இது மஞ்சள் வந்து கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது வந்து பத்து மாதம் பத்து மாதம்னா நான் நாங்கள் பயிர் செஞ்சோடனே களை அதிகமாக நான் வர வராத அளவுக்கு நாங்கள் இதை வந்து மொடாக் போட்டுருவோம். இது மேட்டுப்பாத்தி முறையில் பண்ணிகிட்ருக்கோம் ஆர்கானிக்கில். அதில் வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம் தான். நல்ல ஈல்டு வரணுன்னா நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணுறோன்னா ஆர்கானிக் முறைப்படி பஞ்சகாவியம், மீன் அமிலம் இந்த மாதிரி கரைசல் தான் பயன்படுத்துகிறோம். நம்ம வந்து எதுவுமே கெமிக்கல் பயன்படுத்துறதில்ல. எரு வந்து ரெண்டு தடவை போடுவோம் மஞ்சளுக்கு வந்து. மாட்டு மாடு கோழி ஆடு எருவை மிக்ஸ் பண்ணி ரெண்டு தடவை போடுவோம். களை ரெண்டு களை ரெண்டு களை எடுக்கணும் இதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமாக உள்ள வந்து களை வந்துச்சுன்னா கையில் எடுத்துருவோம். மஞ்சள் வந்து பயிர் வாழை மாதிரி தான். மஞ்சளும் ஒரு பத்து மாதம் ஒரு வருஷம் பயிர் தான். அதனால் நீங்கள் மஞ்சளில் வந்து இன்றைக்கி மார்க்கெட் வந்து நல்லாவே இருக்கும். மஞ்சள் வந்து பயன்படுத்தாத வீடும் இல்லை, இன்றைக்கி விசேஷம் இல்லை. மஞ்சள் ஒரு ஒரு எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒரு இதுங்கிறதுனால நீங்கள் மஞ்சள் வந்து நல்லாவே விலை பண்ணிங்கன்னா மார்க்கெட். நம்ம மாட்டு பண்ணையில் பார்த்தீங்கன்னா மாடு வந்து நாட்டு வகை மாட்டில் வந்து காங்கயம், காங்கிரோஜு, தார்பார்க்கர், ரெட் சிந்து மாடு இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. இல்லை நாட்டு மாடில் என்னென்னா நாட்டு மாடு பால் வந்து இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல முறையில் நாட்டு மாடுக்கு ம வேல்யூ இருக்குது. சாதாரண பாலை விட நாட்டு மாடு பால் வந்து ரெண்டு மடங்கு விலைக்கு வாங்கி வாங்கிக்கிறாங்க. இங்கேயே வந்து நம்மக்கிட்ட பால் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம பால் விற்பனைக்கு நம்ம தேடி போக வேண்டியதில்லை, நம்மளை நாடி வந்து வாங்கிக்கிறாங்க. அதுலேயே நம்ம ஒரு சிலர் வந்து நம்மகிட்ட வாங்கி கொண்டு போய் வியாபார நோக்கத்தில் அவங்க வந்து வெளி மார்க்கெட்டில் அதிகமான விலைக்கு வி விற்கிறாங்க. அதுவும் ஒரு வகையில் அவங்களுக்கு பயன்படுது, எங்களுக்கும் பால் விற்பனை ஆயிடுது. அப்புறம் நான் மா நாட்டு மாட்டுல பார்த்திங்கன்னா பால், தயிர், நெய், கோமயம், சாணம் இது வந்து பஞ்சகாவியமாக இன்றைக்கி மருத்துவ குணத்தில் பஞ்சகாவியமாக பயன்படுத்துகிறோம். நிறைய இடத்துல இன்றைக்கி பஞ்சகாவியம் வந்து நல்ல மருந்தாக போயிட்டுருக்குது. இன்றைக்கி மாடோட இதில் வந்து நம்மளும் விவசாயத்துக்கும் அதே மாதிரி கோ சாணம், கோமயம் இது வந்து ஜீவாமிர்தமாக சேர்த்து ஜீவாமிர்தம் பயன்படுத்துகிறோம். ஜீவாமிர்தம் வந்து நல்லா இது இருக்குது. பஞ்சகாவியம் அது மாட்டிலேருந்து வர்ற ஐந்து வகையான பொருளை எடுத்து தான் பஞ்சகாவியம் செய்கிறோம். அதுவும் வந்து பயிர் வகைக்கு தெளிக்கிறோம். வரப்பில் பார்த்திங்கன்னா பல வகையான மசால் பில் இருந்தது. அதுதான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணி அதான் தீவனம் போடுறோம். உலர் தீவனம் பார்த்திங்கன்னா நம்மளே வந்து வெளி மார்க்கெட்டில் வாங்குறதில்ல. உளுந்த குருணை, துவர குருணை, துவரப்பொட்டு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, மினரல்ஸ், தாதுப்பு, நம்ம சாப்பிட்ற உப்பு, இது எல்லாம் சத சதவீத அடிப்படையில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி மாட்டுக்கு பயன்படுத்துகிறோம். நம்ம வெளி மார்க்கெட்லேருந்து வாங்குறதில்ல. அதனால் தரமானதாக இருக்குது. நம்மகிட்டும் சிலர் வந்து விவசாயிக்கு வந்து மாட்டுக்கு அதை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஏன்னா த தரமானது வந்து மலிவான விலையில் தரமான பொருள் கிடைக்கிறது இன்றைக்கி அரி கஷ்டம். அது எங்ககிட்ட கிடைக்கிறதுனால விவசாயிக்கு வந்து அதை வாங்கிக்கிறாங்க. பாலும் அதே மாதிரி மாட்டில் வந்து நம்ம பால் வந்து வெளி மார்க்கெட்டுக்கு நம்ம போகிறதில்ல, சொசைட்டி இருக்குது, இருந்தாலும் இங்கேயே வந்து சுத்தமான பால் கறந்த இடத்துல கிடைக்கிறதுனால எல்லாம் வந்து இங்கேயே வாங்கிக்கிறாங்க. எங்களுக்கு பால் விற்பனையும் கஷ்டம் இல்லை. அதனால் மாடு வளர்ப்புங்கிறது வந்து ஒரு உன்னதமான ஒரு இதுதான். எல்லா விவசாயிகளும் இந்த மாட்டு வளர்ப்பை வந்து அதிகமாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ம ஜெர்சி மாட்டில் வந்து பால் அதிகமாக கிடைக்கும், நாட்டு மாட்டில் வந்து பால் கம்மியாக கிடைக்கும். ஆனால் அது நாட்டு மாடுக்கு இப்போ ஜெர்சிக்கு வித்தியாசம் என்னென்னா அந்த அளவுக்கு விலை கிடைக்குது, ரெண்டு மடங்கு விலை கிடைக்குது. அதனால் நீங்கள் நாட்டு மாடு வளர்க்க வ வளர்க்கல ஆர்வமாக இருந்து நீங்கள் இந்த நாட்டு மாடு வள வளர்க்கணும்னு நாங்கள் சொல்லிக்க ஆசைப்பட்றோம். நம்ம முதல் முதல்ல நாட்டு மாடு வாங்கினப்போ இங்கேருந்து காளை சேர்த்துறதுக்காக அன்னூர் வரைக்கும் போயிருந்தோம். இந்த இங்கே எங்கேயுமே கிடையாது. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு. அங்கே ஒரு ஒரு காளை சேர்த்துருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சார்ஜ் கொடுத்து காளை சேர்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் தான் நம்ம நிறுவனர் நந்தகுமார் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி விவசாயிகள் வந்து நாட்டு மாடை வளர்க்கறதுல இருக்கிற சிரமத்தை அறிஞ்சு நம்ம நம்ம நாட்டு மாடு அதிகமாக வா வாங்கி இன்றைக்கி காளை சேர்த்துருக்கு யார் வந்தாலும் ஃப்ரீயாக நம்மக்கிட்ட எப்போ வந்தாலும் காளை சேர்த்துட்டு போகலாம். அது எந்த வித கட்டணம் இல்லாமல் எந்த நேரம் வந்தாலும் நம்ம கா மாடு நாட்டு மாடு வந்து காளை சேர்த்துட்டு போகலாம். இன்றைக்கி வரைக்கும் அது நடந்துகிட்ருக்குது. இனி எப்பவும் நடக்கு. நம் நந்தகுமார் அவர்கள் வந்து அது ரொம்பவும் நாட்டு மாடு வளர்க்கறதுல ஆர்வமாக அது இன பெருக்கணுங்கிறதுக்காக ஒரு நல்ல நோக்கத்தோடு அவர் செஞ்சிட்ருக்காரு. இதை எல்லா விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம். ஆ ஓகே. நம்ம பார்க்குறது தென்னந்தோப்புங்க. தென்னை தென்னை மரம் வந்து நல்ல மதிப்பு கூட்டு ஒரு விளைபொருள் தான். ஏன்னா தென்னை மரத்தில் தென்னை மரம் மட்டும் இல்லை, தென்னை மரத்தில் இருக்கிற காய், ஓலை எல்லாமே நம்மளுக்கு பயன்படுது. ஓலையில் இப்போ கீழே காஞ்சி விழுகிற ஓலையில் பார்த்திங்கன்னா எரிபொருளாக அந்த கை வந்து த எரிபொருளாக பயன்படுது. அதில் வர்ற குச்சி வந்து சீமாராக பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி தேங்காய் தேங்காய் வந்து விற்றுடுறோம். உரிச்ச மட்டையை எடுத்து இன்றைக்கி காயர் பண்ணி இந்தியாவிலேருந்து வெளிநாடுகளுக்கு அதிகமாக காயர் உற்ப ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதனால் தென்னை மரம் ஒரு மதிப்பு கூட்டு விளைபொருள் தான். தென்னை வந்து ந விவசாயத்து விவசாயிகள் வந்து தென்னை விவசாயம் பண்ணி நல்ல பயனை பெறலாம். அதனால் தென்னை மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பெ அதிகம் செலவில்லை. எழுபத்தஞ்சு நாளுக்கு ஒருக்கா நம்ம த காய் போட்டுறோம், தேங்காய் போட்டுறோம். தேங்காய் இன்றைக்கி சந்தையில் நல்லா மார்க்கெட் இருக்குது. மட்டை எல்லாத்துக்குமே இன்றைக்கி விலை இருக்குது. அதனால் தென்னை விவசாயம் ஒரு நல்ல விவசாயம் தான். எல்லா விவசாயிகளும் தென்னை விவசாயம் பண்ணலாம். தென்னை மட்டும் இல்லை, கருவேப்பிலை, பாக்கு, வாழை, மஞ்சள், இந்த ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த விவசாயமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
அதுபோக ஆடு, மாடு, கோழி எல்லாமே வளர்த்துறோம். அதுவும் பண்ணை முறையில் தான் வளர்த்துறோம். நம்ம வந்து எல்லாமே ஆர்கானிக் முறைப்படி வளர்த்துறோம். நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு தேவையான மா, பலா, கொய்யா, மாதுளை, எலும்பிச்சை, இந்த மாதிரி நிறைய கனி வகைகள், அத்தி, இப்போ இந்த மாதிரி கனி வகைகளும் நம்ம இந்த ஆர்கானிக் முறையில் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்குறோம். அனைத்து விவசாயிகளும் ஒருங்கிணைந்த விவசாயம் செய்து பயன்பெறுமாறு நந்தகுமார் ஃபார்ம் ஹவுஸ் சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். விவசாயிகள் அனைவரும் இந்த ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணி பயன்பெறுமாறு நந்தகுமார் ஃபார்ம் ஹவுஸ் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.